Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். பிறக்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதக பாதகங்களை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீக சொற்பொழிவாளர் மற்றும் ஜோதிடர் dr deepa arulalan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த கிரகத்தோட தாக்கம் அதிகமா இருக்கும்? இதனால எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான சூழலா இருக்கும்?
கண்டிப்பாமா. இப்ப கிரகங்கள் ஒன்பது கிரகங்களையும் வந்து பாத்தீங்கன்னா விதிக்கிரமம் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா நம்ம சனீஸ்வரர் தான் சொல்லுவோம். ஆக சனி ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னா எந்த விதத்திலையும் அவங்களுக்கு பாதிப்பு அப்படின்றது கிடையாது. எந்த கிரகங்கள் முன்ன பின்ன இருக்கு அப்படின்னாலும் சனி நம்மள வழி நடத்துவா, சனி நம்மள முன்னேற்றிவா அப்படின்னு சொல்லலாம். சனி வந்து சுய ஜாதகத்திலையும் ஒருத்தவங்களுக்கு பெருசா நல்லா இல்லை அப்படின்னா கூட எல்லாமே இருக்கு, ஆழ்ந்த வழி இல்லையா, எல்லாமே இருக்கு, அனுபவிக்கிறதுக்கு பிராப்தம் இல்லையா அப்படின்ற ஒரு அமைப்பு தான் இருக்கும்.
ம். ம்.
அதனாலதான் அவனை விதி கிரகம் தொழில் கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட சனி யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கானோ அவங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு சொன்னா, யார் யாருக்கெல்லாம் முன்ன பின்ன இருக்காங்க அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா அது முற்பகுதி, அதாவது ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் இடையூறுகள் அப்படின்றது இருக்கும். பிற்பகுதி குரு பகவான் பெயர்ச்சியான பின்னாடி குரு பகவான் மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறாருமா, பயிற்சியாகி அவரோட பார்வை சனி மேல படுது.
ம். ம்.
அப்ப சனி நல்லா இல்லாத ராசிக்காரர்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மேஷம் ஏழு நாள் சனியா இருக்காரு இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆஹ் கன்னி கண்டக சனியா இருக்காரு, தனுசு அட்டாஷ்டம சனியா இருக்காரு, கும்பம் பாத சனியா இருக்காரு, மீனம் ஜென்ம சனியா இருக்காரு.
ம்.
இவங்களுக்கு பெருசா சனி ஃபேவரா இல்லை. இருந்தாலும் பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா குருவோட ஒன்பதாம் பார்வை சனி மேல பண்றதுனால சனி அமைதியாயிட்டாரு. ஆக பிற்பகுதியில இவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
முற்பகுதியில இருந்து பிற்பகுதி முழுசுமே நல்லா இருக்கிறது யாருக்கு அப்படின்னா முதல்ல வந்து ரிஷபத்துக்கு சொல்லணும்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா ரிஷபத்துக்கு சனி பகவான் லாப சனியா இருக்காரு.
ம்.
ரிஷபராசி என்பது என்ன தொழில் செய்யறாங்க அப்படின்னாலும் அந்த அபரிமிதமான லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய பொசிஷன்ல உபஜயஸ்தானத்துல சனி இருக்கான்.
ம்.
ஆனா இந்த லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா சனி பகவான்.
ம்.
சனி பகவான் பத்து ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறான் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கலாமா வேணாம், கொடுக்கலாமா வேணாம், இந்த பிள்ளைக்கு அந்த தகுதி இருக்கா, பத்து ரூபாய் வாங்குற அளவுக்கு தகுதி இருக்கா அப்படின்றத அனலைஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்ப ரொம்ப சிம்பிள். சனி நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்கான் அப்படின்னா நம்ம நல்லா உழைக்கணும்.
ம்.
உழைச்சி நியாயமான விதத்தை நம்ம உழைக்கிறோம் அப்படின்னா நல்ல லாபம் அப்படின்றத உங்களுக்கு அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆக முதல்ல சொல்லக்கூடியது யாருக்கு அப்படின்னா ரிஷபராசி. ரெண்டாவது மிதுன ராசி என்பது மிதுனத்துக்கு கர்ம சனியா இருக்கான். தொழில் ஸ்தானத்திலே சனி.
ம்.
தொழில் நீ வந்து ரொம்ப சின்சியரா டெடிகேட்டடா ஒரு வேலைக்கு பதில், அதாவது ஒரு ஆள் வேலைக்கு பதில் ரெண்டு ஆள் வேலை செய்யற அப்படின்னா நீ முன்னேறது சனி வந்து உங்களுக்கு நிறைய அப்லிஃப்ட்மெண்ட் கொடுக்கும்.
ம்.
இதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. மூணாவது கடகராசி என்பது சனி பாக்கிய சனியா இருக்கும்.
பாக்கி சனி ஏதோ விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கொடுத்துருவா அப்படின்னு சொன்னா கடகத்துக்கு. அதுக்கப்புறம் துலா ராசி என்பது சனி பகவான் ரோகு சனியா இருக்கு.
ம்
கடன்ல இருந்து விமோசனம், நோயில இருந்து விடுதலை, எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்றத கொடுக்க போறோம். ஆக துலாம் அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணி. விருச்சிக ராசி என்பது சனி பஞ்சம சனியா இருக்கான். பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய சனியா இருக்கா அப்படின்னு சொன்னா மகரத்துக்கு சகாய சனி, எல்லா விதத்திலும் அவனோட ராசிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போறான்.
ம்
சனியே ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போறான், அதை பத்தி எதுக்கு கவலைப்படணும்? சோ இந்த ராசிகளுக்கு டிஃபால்ட்டா அவன் நல்லது செஞ்சுவாங்க, எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
ம் Okay ma'am.